Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் ஒரு மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அண்மை காலமாக ஒரு பரபரப்புக்குள்ளாக்கிய ஒரு விடயம், பேசு பொருளாகிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நல்லூர் ஆலயத்திற்கு வடமராட்சி கிழக்கிலிருந்து மண் கொண்டு செல்வதற்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டு வருகிறது. இத்தனை காலமும் வடமராட்சி கிழக்கிலிருந்துதான் நல்லூர் கந்தனின் திருவிழாவிற்கு மணல் அகலப்பட்டு வந்தது. ஆனால் இந்த சட்டவிரோத மண் அகழ்வினால் வெகுவாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் வடமராட்சி கிழக்கை காப்பாற்றுவதற்காக இனி இந்த மண்ணிலிருந்து, வடமராட்சி கிழக்கிலிருந்து எந்த ஒரு பிடி மண்ணையும் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த வருடம் மக்களுடைய எதிர்ப்பை மீறி நல்லூருக்கு மண் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற பருத்தித்துறை பிரதேச சபை அமர்வில் உறுப்பினர் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் தவிசாளருக்கிடையே கடும் வாக்குவாதம் நிலவியிருந்தது. இது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கவிருக்கிறோம்.
முறையில் நடைபெறுகின்ற மண் அகழ்வினை தடுத்த நமது பருத்தித்துறை பிரதேச சபை எல்லைக்குள் அதிகளவாக வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் இயற்கை வளமாக கடற்கரையோர பாதுகாப்புக்காக இயற்கையாகவே சேமிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய மண் வளமானது மண் வளம் அத்தோடு எமது வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தின் தனியார் அரச காணிகளிலே காணப்படுகின்ற மண் வளமானது சட்ட ரீதியற்ற முறையிலே சட்டவிரோதமாக அகழ்ந்தெடுக்கப்படுகின்றது. இந்த மண்ணானது இவ்வாறு கடந்த காலங்களில், தற்போது இல்ல, கடந்த சமாதான காலம், அதற்கு முற்பட்ட காலங்களில் இருந்து மகேஸ்வரி நிதியம் போன்ற காலங்கள் வந்து தொடர்ச்சியாக எமது பிரதேச மண்ணானது திட்டமிட்ட வகையிலே சூறையாடப்பட்டு வருகின்றது. இதன் விளைவாக எமது மக்களுடைய காணிகள் அழிவடையும் நிலை காணப்படுவதோடு எமது மக்கள் அப்பகுதியிலே வாழ முடியாத சூழல் காணப்படுகின்றது. இதனை கருத்தில் கொண்டு எமது மக்களுடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்காக, எங்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக சட்ட ரீதியற்ற முறையிலே அகலப்படுகின்ற குறித்த மண் வளத்தினை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வடமாகாண ஆளுநர், பொலிஸ் மா அதிபர் மற்றும் பணிப்பாளர் புவிச்சரிதவியல் திணைக்களம், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவர், கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் ஆகியோர் போன்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த மண் வளத்தினை சூறையாடப்படுவதை, சட்ட ரீதியற்ற முறையில் அகலப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை கடிதத்தை அவர்களுக்கு முன்வைக்கின்றோம். இது தொடர்பாக சபையோர் தங்களுடைய கருத்தை முன்வைக்கலாம். இந்த விடயம் அனுப்பப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே ஏகமனதாக முன்மொழிந்து வழிமொழிய வேண்டும் என்று நான் இந்த சபையிலே வேண்டிக் கொள்கின்றேன்.
கவிதை முன்மொழி.
அதை நான் முன்மொழிகின்றேன். கணேசன்.
அந்த மண்ணகழ்வு சம்பந்தமாக பிரதேச செயலாளர் வந்து கூட்டம் வைக்கின்ற போது நீங்களும் வந்திருந்தீர்கள், நானும் அந்த இடத்திலே சமூகமாக இருந்தேன்.
பிரதேச செயலாளர் கூட்டம் வைக்கும் போது எனக்கு அறிவிக்கப்படவில்லை, நான் அறிந்து வந்திருந்தேன்.
நீங்கள் அறிந்து வந்திருந்தீர்கள். அந்த இடத்துல நீங்கள் எனக்கு தான் அந்த இடத்துல செல்வதற்கு அனுமதி இருக்குது, நீங்கள் கதைக்கலாம் என்று சொல்லி அந்த இடத்துக்கு அனுப்பியிருந்தீர்கள்.
அதுல கலந்துரையாடல் என்ற அடிப்படையிலே நீங்கள் அந்த வட்டாரத்தினுடைய மக்கள் பிரதிநிதி, நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டும் என்று நான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்.
கலந்து
அந்த நேரம் வந்தபோது தங்களை காண முடியவில்லை. நான் தொலைபேசி மூலம் அழைத்தேன், உங்களை வர செய்தேன்.
அப்ப அதுல மக்கள் சொல்றார்கள் என்று சொன்னால், அதில் எங்கள்கிட்ட கருத்து நீங்க சொன்னது போல ஆலயத்துக்கு வழங்குவதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. தாங்கள் தொடர்ச்சியாக 3 வருடங்கள் கொடுத்திருக்கின்றோம். சென்ற வருடம் தங்களுக்கு உறுதி கூறப்பட்டது, இனி எடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த அதிலே பிரதேச செயலாளரோடு முரண்பட்டிருந்தார்கள். முற்றுமுழுதாக அவர்கள் நாங்கள் மண் தர மாட்டோம் என்று சொல்லி ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தார்கள். அது சம்பந்தமாக உங்களிடமும் கலந்து ஆலோசித்திருந்தார்கள். ஆகவே அவர்கள் கேட்கிற கேள்வி என்று சொன்னால், இதால பாதிப்படைகிறது நாங்கள், எங்களுடைய பகுதி வளங்கள் அள்ளப்படுகின்ற போது இதில் வருகின்ற பிரச்சனைகளை அவர்கள் பிரதேசங்களோ தங்கள் வெள்ளம் ஏற்படுற போது தங்களை வந்து பார்க்கவில்லை, கவனிக்கவில்லை. அதை விட முக்கியமான பிரச்சனை சொன்னால், இது ஒரு நாங்கள் ஒரு கிராம அபிவிருத்தி சங்கமாக கிராமத்தினுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்கின்ற போது தங்களை மதிக்காமல் தனிநபர் ஒருவருக்கு அந்த பெர்மிட்டை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தனிநபர் அந்த நிதியை என்ன செய்கிறார் என்ற கேள்வியையும் கேட்டிருந்தார்கள். ஆகவே நீங்கள் எடுக்கின்ற இந்த தீர்மானத்தில் அடுத்த கணம் நாங்கள் இனிமேல் அவர்கிட்ட நான் அந்த பெர்மிட்டை வேண்டி பார்க்கின்ற போது அந்த குறிப்பிட்ட நபர் சொல்ற தனக்கு தனிநபருக்கு மணல் அகழ்வதற்கு எந்த தடையும் இல்லை, பெர்மிட் எடுக்கிறதுக்கு தடை இல்லை என்று கூறியிருந்தார். ஆனால் வடமராட்சி கிழக்கு பொறுத்தவரையே அநேகமாக நாங்கள் ஒரு சொசைட்டி ஊடாகத்தான் கூடுதலாக இந்த மணல் அகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு தனிநபர் எடுக்கின்ற போது அவர் தன்னுடைய இதைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றார், அந்த கிராமத்துக்கான செயல்களை ஒன்றையும் செய்யவில்லை என்ற கருத்தை குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதை விட முக்கியமான விடயம், ஏற்கனவே நான் நினைக்கிறேன் இது போடப்பட்ட ஒரு பெர்மிட்டை தான் கொடுத்திருக்கிற போல நடக்குது. அதில் வந்து மக்கள் எதிர்ப்பை மீறி உங்களுக்கு மேலாக நீங்க சொல்ல வர விஷயம் கவர்னருடைய எல்லா அதிகாரிகளின் ஒப்புதலோட அந்த இது எடுக்கப்பட்டிருந்தது. அதை விட ஒரு கேள்வி
இந்த மண் வழங்குறதுல எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
இந்த மண் வழங்குறதுக்குரிய எந்த அனுமதியோ அதிகாரம் எனக்கு கிடையாது, பிரதேச சபைக்கு கிடையாது.
அதில் இப்ப என்னன்னு சொன்னா அந்த வீதியில
பிள்ளையாக வழி நடத்தினோம் ஊடகங்கள் மூலம், உறுப்பினர் மேலும் பிள்ளையாக வழி நடத்தினோம். ஆனால் அந்த அதிகாரம் இல்லை. சொல்லுங்க, தொடர்ந்து
இல்ல, நீங்கள் அப்ப அந்த இடத்துல நீங்கள் அந்த வீதிக்குரிய அந்த அனுமதியில உங்களுக்கு ஓ
கௌரவ உறுப்பினர் நீங்க கீழே இருங்க.
இல்ல இல்ல,
ஒருத்தர் கதை கேட்க மற்ற குழப்பம். நீங்க கருத்தை முன்வைங்க.
ஓகே
கதைக்கிறதுக்குரிய அருகதை இருக்கு எல்லாருக்குமே.
முதல் நீங்கள் சபையின் நாகரிகத்தை கருதி அவர் தன்னுடைய கருத்தை வட்டார உறுப்பினர் தெரிவிக்கிறார்.
இல்ல இல்ல, அது அந்த விஷயம் தவிசாளர் அவர்களே, நான் சபையினுடைய நாகரிகம் கருதி தான் கதைக்கிறேன்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, சபையின் நாகரிகம் கருதி அவர் வட்டார உறுப்பினர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார்.
இதுல யாரும் யாரும் நான் பேசவில்லை. அவர் அவர் அது வட்டார உறுப்பினர்.
நீங்க இருங்க. அவர் சொன்ன அப்புறம் நீங்க சொல்லுங்க.
அதே பிரச்சனையை தான் நான் சொல்லுகிறேன்.
நீங்க அவர் கதைச்சா அப்புறம் கதைங்க,
இல்ல, கதைச்ச பிரச்சனையை வந்து திருப்பி
ஓ ரைட்.
கதைச்சா அப்புறம் கதைங்க.
கதைக்கூடாது. அந்த பிரச்சனை கதைக்கக்குள்ள நான் சொன்னா இதுல வந்து கௌரவ தவிசாளர் அவர்களே, இதுல வந்து பிரதேச சபை மக்கள் அங்க குற்றம் சாட்டுறது முக்கிய முக்கிய காரணம்.
கௌரவ உறுப்பினர் நீங்க அவர் கதைச்சா அப்புறம் கதைங்க. இப்ப இருங்க. இது முதல் நீங்கள் உங்களோட கருத்து, அவருடைய கருத்து முடிய கதைங்க.
தவிசாளர், நான் என்ன நீங்கள் அதில் ஊடகங்களை மற்றவர்களையும் பிள்ளையா நீங்கள் அதில் விமர்சித்தபடியா நான் அதை சொல்லிக்கிறேன்.
உங்களோட கருத்து முடிய அனுமதிக்கிற கதைங்க. கௌரவ உறுப்பினர் அவர்களே, உறுப்பினர் அவர்கள் கருத்து முடிஞ்ச அப்புறம் கதைங்க.
தவிசாளர், நான் இதை முடிச்சிட்டு விடுறேன். நான் இதை முடிச்சிட்டு விடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் இதை முடிச்சு விடுறேன்.
அப்படி இல்ல, அவர் கதைச்ச அப்புறம் கதைங்க. கௌரவ உறுப்பினரே, சபையினுடைய
இல்ல இல்ல, ஒரு நிமிஷத்துல நான் முடிச்சிட்டு விடுறேன்.
அவர் கௌரவ நீங்கள் அவற்றை இது பேச்சு முடிய நீங்க கதைங்க.
சட்டத்திட்டமும் நாகரிகம் தெரியாமல் கதைக்கப்படாது.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும்
தவிசாளர்
இல்ல,
இல்லை. ஏன் அவரை குறுக்கிட்டு
அந்த இடத்துல
நான்
கதைக்கிறது சரியா இல்லை.
இல்ல, எல்லாரும் கதைக்க வேண்டாம்.
தொடர்ச்சியா பிறகு கௌரவ தவிசா
அவருடைய பேச்சு முடிய, அவருடைய கருத்து முடிய கட்டாயம் உங்களுக்கு சந்தர்ப்பம் நான் வழங்குவேன்.
இல்ல, நான் என்னுடைய வட்டாரத்துல நடந்த பிரச்சனைன்றபடியா நான் இது கருத்துல கொண்டு உங்களுக்கு சொல்றேன். அந்த வழி போக்குவரத்தினுடைய இதை நான் தெரியாது, உங்களால அதை நிறுத்தி இருக்க முடியாது.
ஒருபோதும் இல்ல. வழி போக்குவரத்து என்பது நீங்கள் கௌரவ உறுப்பினர் இந்த சபைக்கு வரும்போது உள்ளூராட்சி சபையினுடைய சட்டங்கள், தவிசாளருடைய அதிகாரங்களை தெரிய வேண்டும். நீங்கள் பொதுமக்களிடம் கதைக்கும் போது அந்த அதிகாரம் தெரியாமல் கதைக்க கூடாது. அந்த அதிகாரம் தெரிந்துதான் கதைக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை தெரியாம நீங்க பொது வழியில கதைக்க கூடாது. ஒரு தடவை
இப்ப நாங்கள் அவர் கேட்கல, இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன்னு சொன்னா நீங்கள் அந்த அப்படி ஒரு அனுமதியை கொடுத்தால் அதையும் அவர் குற்றச்சாட்டா வைக்கிறார்கள். உங்களுக்கு தவிசாளர் அனுமதி கொடுத்திருக்கிறார், அது அப்படி ஒரு இதை நாங்கள் கொடுக்காம விட்டிருந்தால் நிச்சயமா அந்த இடத்தை நாங்கள் பாதுகாத்திருக்க முடியும்.
அது பிழையான விஷயம். நீங்கள் அந்த சட்டத்தை வடிவா படிங்கோ. அந்த இடத்துல வீதி போக்குவரத்து பாவிக்கிறதுக்கு பொது வழி, அந்த பொது வழி பிரதேச சபையினுடைய இன்வென்ட்ரியில இருக்குது. அந்த பொது வழியால் பயணிக்கிறான்னு கடந்த காலம், இந்த முறை இல்ல, நீண்ட காலமாக அது வழங்கப்பட்டு வந்திருக்குது. டாக்ஸ் எடுத்திருக்கணும், பிரதேச சபையாலும் எடுத்திருக்கணும், தொடர்ச்சியாக எடுத்திருக்கணும். இந்த முறை மட்டும் நீங்க கேட்கிறீங்க இப்படி அது சொல்லி. ஆனா நீங்க இந்த சட்டத்துல இருக்கு பிரதேச சபை மண் வழங்குறதுக்கும் எந்த அனுமதியும் கிடையாது. நீங்கள் அந்த சட்டத்துல அதை வீதியை பாவிக்கிறதுக்கு அது கனரக வாகனம் போகாத சேதம் ஏற்பட்டால் அந்த சேதத்தை ஈடு செய்வதற்கு அவர்களோட ஒப்பந்தம் நாங்கள் அவர்களோட செய்த அந்த வீதியை பாதுகாக்கக்கூடிய செயற்பாடு இருக்க ஒழிய அந்த வீதியை தடுக்கிறாங்க எந்த இடத்துலயும் அதிகாரம் இல்லை. அதை நீங்க வடிவா விளங்கணும். அடுத்தது நாங்கள் முதலே ஆரம்பத்துல சொல்லியிருந்தா வருடா வருடம் கெசட் பண்ணினா மட்டும்தான் நாங்கள் இவ்வளவு டேக்ஸ் எடுக்கலாம் வாகனத்துக்கு. இல்லாட்டி நாங்கள் வீதியை பாதுகாக்க வேண்டியதுக்காண்டி அதில் ஏற்படுற சேதாரங்களை திருத்துறதுக்காண்டி நாங்கள் அவர்களுக்கு இந்த கடிதத்தை வழங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. தவிசாளர் என்ற அடிப்படையில் நான் எங்களுடைய பிரதேசனுடைய சொத்தை நான் சேதப்படுத்தி அவர்கள் கடிதம் வழங்கியதுக்கு பதிலளிக்காவிட்டால் அந்த அதில் ஏற்படுற சேதாரம் ஒட்டுமொத்தமும் செலுத்த வேண்டிய நானாகத்தான் இருப்பேன். நீங்கள் யாரும் செலுத்த மாட்டீர்கள். அதுக்குரிய பொறுப்பு அதிகாரம் என்னிடம் இருப்பது. அந்த பொறுப்பு அதனை நான் செய்யாவிட்டால் நான் தான் அதுக்குரிய சேதாரத்தை நான் செலுத்த வேண்டும். ஏனென்றால் சரியாக தவிசாளர் தன்னுடைய கடமையை செய்யவில்லை என்ற அடிப்படையில் அந்த அடிப்படையில் அங்கே வழங்கப்பட்டிருக்கூடிய மண் எடுக்கிறதுக்கும் மண் வழங்குவதற்கும் தவிசாளருக்கு எந்த அதிகாரம் இல்லை. அது பொய்யாக ஊடகங்கள் பரப்புகின்றன. நீங்கள் ஒவ்வொரு உறுப்பினரும் அதை பற்றி விளங்கணும். சும்மா கண்டபடி எல்லாம் எழுதக்கூடாது, பேசுங்களா கண்டபடி நியூஸ் வழி போடக்கூடாது. சட்டத்தை முதல் தெரியும். சபைக்கு வந்தால் ஒவ்வொரு உறுப்பினரும் சட்டத்தை பற்றி தெரியும். சட்டம் தெரியா இருக்கக்கூடாது.
ஆகவே மற்ற
இல்லாட்டி கேட்கணும். இதுல ஏன் பிரச்சனை என்னோட கதைக்கணும், வடிவா தெளிவா கதைக்கணும்.
இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் பெர்மிட் கொடுத்ததை பற்றி தான் கேட்டேன்.
ஆமாம், நீங்க ஓகே ஓகே, நாங்கள் இல்ல இல்ல நான் இல்ல நான் உங்களை பொதுவாக சொல்றேன்.
அதுக்கான தெளிவான விளக்கத்தை நீங்க தந்துட்டீங்க.
சரி ஓகே.
ஓ, நீங்க எனக்கு தனியா குறிப்பிட்டு சொன்ன மாதிரி நான் கேட்ட இடத்துல நீங்கள் எனக்கு மட்டும் சொல்ற மாதிரி இல்ல, பொதுவா சொல்லுங்க.
இல்ல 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 நீங்க பொதுவா நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல அப்படி இல்ல, இது உங்களுக்கு மட்டும் பொதுவாக நீங்க பேசும் போது அந்த கருத்தும் வரும்போது ஒட்டுமொத்தமான ஒரு கோரிக்கையா தான் நான் முன்வருவேன்.
பொதுவான நியதி ஒன்று என்ன என்ன மக்கள் மக்கள் என்னிடம் கேட்ட இடத்துல எனக்கு நான் போன இடத்துல எனக்கு மக்கள் பிள்ளையா இருக்கலாம், மக்கள் பிள்ளையா இருக்கலாம்.
அது அடுத்ததாக அப்போது வந்த கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த பிரச்சனை உங்களுடைய வட்டாரத்திலே நீண்ட காலமாக மண்ணகழ்வு ஏற்படுது. இந்த பிரச்சனையை நீங்கள் ஒரு விசேட கூட்டமூடா விசேட பிரேரணை கொண்டு வந்திருந்தால் நான் நிச்சயமாக கூட்டத்தை கூட்டியிருப்பேன். அது தொடர்பாக கதைப்பது நீங்கள் இதுக்கு மட்டும் பார்த்து கொண்டிருந்துட்டு கடைசி நேரத்துல வந்து கேட்கறதுல பிரயோசனம். இப்ப ஒரு பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் இந்த கோரிக்கையை பிரேரணையா முன்வைத்து எங்களுக்கு சபையில நாங்கள் எங்களுடைய கோரிக்கை முன்வைத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்கோம். நீங்கள் நிறைவடைந்த கட்டத்துல வந்து கொண்டு ஏன் சைன் பட்ஜெட் கேட்கக்கூடாது?
இல்ல இல்ல இல்ல, இப்ப என்ன பிரச்சனைனா இதுக்கு முதல் அவர்கள் எல்லாம் கூடி எல்லாம் இதெல்லாம் கொடுத்து பிரதேச சொல்லி இருக்கார், கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. ஆனா இப்ப நீங்கள் இப்ப சொல்றீங்க பிரேரணையா நாங்கள் கொடுத்துக்கலாம். ஆனா நாங்கள் கொடுத்த இப்ப என்ன பிரச்சனைனா நாங்கள் அந்த கூட்டத்தில் நாங்கள் வாதத்தை நாங்கள் முற்று முழுதா அவ்வளவு பேருமே நாங்கள் மண் தர மாட்டோம்னு முதல்ல சொல்லிட்டோம்.
இல்ல, நாங்கள் அதை தந்திருக்கலாம்.
அது சொன்ன அப்புறம் திருப்பியும் அவர்கள் வந்து ஒரு தங்களுடைய பவரை பயன்படுத்தி தான் வந்திருக்கிறார். இது இப்படி நீங்க சொல்லக்கூடாது.
அது பவர்னு
கௌரவ தவிசாளர் அவர்களே, நீங்கள் வந்து பிள்ளையாருங்களை சொல்லக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் முதலே அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் இது சம்பந்தமான பிரச்சனை எல்லாத்தையும் கதைச்சிருக்கிறார். கதைச்சு டிஎஸோட கதைச்சிருக்கிறார். டிஎஸும் என்ன தன்னால என்ன அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்த நான் அதை செய்யலாமோ திருப்பி திருப்பி கேட்டா பிறகும் திருப்பி இப்ப நான் வைக்கிற கோரிக்கைன்னு சொன்னால் தனிநபர் ஒரு ஆளுக்கு அந்த இதை கொடுத்ததும் மற்றது அந்த அதால வார வருமானம் அவருக்கு தனியே போதல்ல, கிராமத்துக்கு பயன்படவில்லை. அதை விட இன்னொரு கேள்வி கேட்டார்கள், இவ்வளவு காலம் நீங்கள் இப்படியெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் போட்டு செய்தீர்கள், கள்ளமண்ணோட என்ன பார்த்துட்டு இருக்கிறீர்கள் கேட்கிறார். ஆகவே இதை கருத்தாக கொண்டு இனி இப்ப நடந்தது நடந்து முடிஞ்சது.
இல்ல, இந்த கள்ளமண் தொடர்பாக இன்னொரு பிரேரணை கொண்டு வரப்படுகிறது. அது அடுத்த பிரேரணையில கதை.
அடுத்த முக்கியமான நான் உங்களை நன்றி சொல்றேன் சொன்னா இதோட எங்களை ஓ
கள்ளமண் தொடர்பாக கதைக்கப்பட்டுள்ளோம், பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்குது. இது நல்லூர் ஆலயத்துக்கு வழங்கப்படுகின்ற இந்த மண்ணை மீள்சுழற்சி அடிப்படையில பயன்படுத்த வேண்டும் என்றும், இது தொடர்பாக நாங்கள் ஆலயத்துக்கு எதிரானவர்களை, கோயிலுக்கு எங்களோட வடமராட்சி கிழக்கு பருத்தித்துறை பிரதேசம் எதிரானவர்கள் கிடையாது.
ஓ
எங்களுடைய மக்கள் இன்றைக்கும் அது மண் வழங்குவதில் எதிரானவர்கள் இல்ல. எங்களுடைய வளம் பாதிக்கப்படுகிறது. சட்ட ரீதியற்ற முறையிலே வளத்தை சீரழித்து எங்களுடைய மக்கள் மண்ணை சீரழித்து எங்களுடைய வளத்தை அழித்து மக்களை பாதிக்கப்படுகின்ற நிலை வரும்போதுதான் நாங்கள் இந்த கோரிக்கை, அதுவும் நீண்ட காலமாக வழங்கப்பட்டு வருகின்றது. நாங்கள் சபை பொறுப்படுத்தி 1.5 மாதத்திலே இந்த பிரச்சனை வந்தபடியால் முதல் முதலாக இந்த பிரச்சனை சபைக்கு வருது.
ஆகவே ஒன்றரை மாதத்துல நாங்களும் வந்து அப்ப நீங்கள் வளராலாம் பார்த்தேன்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்க.
ஆமாம், இல்ல இல்ல இல்ல, உங்களுடைய வட்டாரத்தினுடைய பிரச்சனை இருந்தால், அவசரம் இருந்தால் நீங்கள் விசேட பிரேரணை கொண்டு வரலாம்.
நாங்களும் உங்களை போல நாங்களும் ஒன்றரை மாதத்துக்கு தான் சபைக்கு வந்திருக்கோம்.
அந்த விசேட பிரேரணையை மாதாந்த கூட்டம் இல்லை, விசேட பிரேரணை மூலம் நாங்கள் கூட்டத்தை நடத்தி அதுக்கு தீர்க்கக்கூடிய வழியை பார்க்கணும்.
ரைட், ஓகே, நன்றி நன்றி
ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவ்வாறு கொண்டு வரலாம்.
நன்றி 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 தவிசாளர் அவர்களே. இது சம்பந்தமாக நான் வைக்கிற இறுதியா சொல்ல விஷயம், நீங்கள் எடுத்த தீர்மானத்துக்கு நான் ஒத்துழைப்பு தாரன். இனிமேல் அவர்கள் கேட்கிறது திருப்பி திருப்பி அம்மனுக்கு தான் வருகிறோம், வேற இடத்துல எடுக்கணும் இல்லை. மற்ற இந்த நிதியை எங்க போகுது வருதுன்றதை கேட்டிருக்கிறார்கள்.
இல்ல, அந்த பொமிஷன் கொடுக்குற நாங்கள் இல்ல தானே, ஆரம்பத்தில் சொன்னான் தானே.
தயவுசெய்து இல்ல அது அது
அது நீங்க பார்த்திருப்பீர்கள், அவர்களுடைய ஊடக சந்திப்பிலே யார் யார் பெர்மிஷன் கொடுத்தாண்டு.
இல்ல அது
என்பிபி அரசாங்கம் ஒருங்கிணைப்பு அமைச்சர் அவர்கள் தொடர்பு கொண்டு பெர்மிஷன் கொடுத்ததாக கூட வடிவா சொல்லி இருக்கு.
இல்ல அந்த அந்த
ஆனா நான் அதுல எந்த தொடர்பும் இல்லை, எனக்கு எதிராகவே கதைக்கிறீங்க.
அந்த அதிகாரிகளுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை நீங்க கொடுக்கிற தீர்மானத்தை எடுத்து இனிமேல் அது தர மாட்டோம் என்றதை நீங்கள் உறுதி செய்தால் நன்றி.
இந்த பிரச்சனை வந்து பிரதேச சபை மணல் அகழ்வுக்கு அனுமதி கொடுத்ததா இல்லையா என்ற பிரச்சனை கிடையாது.
இது பிரேரணை நல்லூர் ஆலய, இது பிரேரணை நல்லூர் ஆலயத்துக்கு மண் வழங்கப்படுற தொடர்பாக இது 120 லோட் மண் வழங்கப்படுது.
நான் இந்த விஷயம்
கோயிலுக்கு எதிரானவர் இல்ல, எதிரானாக்கள் நாங்கள் இல்ல. கோயிலுக்கு மண் வழங்குறதுக்கு இந்த மண்ணை சுழற்சி அடிப்படையில் நீங்கள் பாதுகாக்க வேண்டும், அதனை பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இது மாநகர ஆணையாளருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் கடிதம் அனுப்புறதுக்குரிய பிரேரணை தான் இது. இனி ஏன்னா நாங்கள் இதை செய்யாம விட்டுட்டு வாரமுறையும் வந்து மண் கொடுக்கல கொடுக்கலான்னு சொல்றது அது ஒரு
தவிசாளர் அதுல
பிரேரணையை வழிமொழிகிற தவிசாளர் அந்த பிரேரணையை வழிமொழிகிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
மொத்தம் இல்லை. அதான் நான் டிஎஸ்ஐ கேட்டேன்.
இதுல இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், நீங்கள் இப்ப கதைக்குள்ள சொன்னீங்க சில ஊடகங்கள் சில உறுப்பினர்களும் வந்து அதை தவறான முறையில கொண்டு போவதுன்னு சொல்லி, இதுல வந்து தவிசாளர் என்னையும் கதைக்க விடுங்க.
இல்ல என்னன்னு சொன்னா அந்த சரியா சரி சரி இல்ல, நான் தவிசாளருக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு உறுப்பினர் கதைக்கும் போது குறுக்கிட்டு அதுக்கு விளக்கம் சொல்ற அதிகாரம் இருக்கு.
தவிசாளருக்கு அதிகாரம் இருக்குது. அதே போல தொடர்ந்து கதைக்கிறதுக்குரிய அனுமதியும் வந்து உறுப்பினர்களுக்கு இருக்குது.
விளங்க ஒரு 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 புள்ளியாக ஒரு ஒரு விஷயத்தை தவிசாளர் தான் கொடுத்து கொஞ்சம் சொல்றேன், ரெண்டு சொல்லக்கூடாது, சொல்லுங்க.
தவிசாளர் நீங்க முதல் சொல்ற விஷயத்த நீங்கள் வந்து நான் சொல்றத கேட்டா தான் தவிசாளர் உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும்.
ஓகே,
நீங்கள் பாடமாய் கொண்ட மாதிரி தொடர்ச்சியா சொன்னால் ஒன்றுமே தெரியாது, சரிதானே? இங்க பிரச்சனை வந்து மணலுக்கு வந்து பிரதேச சபை அனுமதி கொடுத்ததோ இல்லையோன்ற பிரச்சனை கிடையாது. தவிசாளர் அம்பன்ல வந்து அந்த கூட்டத்துல வந்து மக்கள் மத்தியில சொல்லியிருக்கிறார், நான் மக்கள் மத்தியில தான் நிற்பேன், மக்கள் பக்கம் தான் நிற்பேன், மக்கள் மணலுக்கு எதிர்ப்புன்னு சொன்னால் நான் வந்து அந்த மணலுக்கு நானும் எதிர்ப்பு தான்.
நான் இப்ப நான் எதிர்ப்பு, பாராளுமன்றத்தில் பொதுவாயும் எதிர்ப்பு.
இப்ப எதிர்ப்பு. ஆனால் மக்கள் இப்ப எங்கள்கிட்ட கேட்கிறது, தவிசாளர் மக்கள் இப்ப எங்கள்கிட்ட கேட்கிறது டிஎஸ்என் சைன் பண்ணிட்டா கனிம வள திணைக்களம் சைன் பண்ணிட்டு சொல்லி தவிசாளர் ரோட்டுக்கு அனுமதி கொடுக்கிறாரு.
அது சரியான முறையில கோயிலை கொடுக்கறதுல இல்ல, சரியான பயன்படுத்தால எதிர்ப்பு.
தவிசாளர் மக்கள் பக்கம் நிற்கிறான்னு சொன்னால் பிழையான கருத்துல நீங்கள் அப்படித்தான் எனக்கு சொன்னீங்க, நீங்கள் அப்படித்தான் சொன்னீங்க.
இல்ல இல்ல, அப்ப அது பிள்ளையான கருத்து, உங்களோட பிள்ளையான கருத்து. அவ சைன் பண்ணி வழங்கணும் இல்ல. அந்த அந்த அனுமதிக்கு கௌரவ உறுப்பினர் அவர்களே, அந்த அனுமதிக்கு நீங்க நான் அந்த அனுமதிக்கு நீங்கள் அனுமதிக்கு வீதியை உங்களுக்கு வடிவா ஆரம்பத்துல சொன்னா நீங்க
டிஎஸ்என் அனுமதி கொடுத்துட்டார், கனிம வள திணைக்களம் அனுமதி கொடுத்துட்டு அதால வந்து நானும் சைன் பண்ணிடுவேன், அவ்வளவுதான். நான் கடிதமும் பார்த்தேன் தவிசாளர், நீங்கள் வீதிக்கு தான் அனுமதி கொடுத்திருக்கிறீங்க, அது எனக்கு தெரியுது.
நான்
வீதி பழுதிருந்தால் அதை திருத்தி தரணும் என்ற அனுமதியை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், அதை கோரிக்கையை முன் வச்சிருக்கிறீங்க. நீங்கள் இங்க வந்து பிரச்சனை மக்கள் போராட்டக்காரர் என்ன கேட்டான்னு சொன்னால், நீங்கள் தவிசாளர் எந்த பக்கம் நிற்கிறான்னு சொன்னால் உங்களோட அதிகாரத்தில் இருக்கிற ஒரு வீதியை நீங்கள் மறைச்சிருக்கலாம் தானே. நீங்கள் போராட்டம் நடந்த இடத்துக்கு கூட போகல, நீங்கள் போராட்டம் நடந்த இடத்துக்கு கூட போகல தவிசாளர்.
அப்படி உங்களுக்கு அதை பற்றி நான் ஆரம்பத்துல விளக்கம் சொல்லி கூட அதை பற்றி கதையக்கூடாது. கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஒரு பிரச்சனையை சொன்னால் அதை பற்றி திரும்ப திரும்ப சபையில கதைக்கக்கூடாது, கேட்டு விளங்கிக் கொள்ளும்.
ஆகவே இந்த பிரேரணையை நான் வழிமொழிகிறதுக்கு தயாரா இருக்கிறேன், சரிதானே? ஆனால் வந்து மக்கள் பக்கம் நிற்கிறார் என்று போட்டு நீங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன அதிகாரத்தை கூட பயன்படுத்தாமல் இருக்கிறதா வந்து நான் விரும்புகிறேன்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, மண் வழங்குறதுக்கு எந்த அதிகாரம் இல்லை. பொது பயன்பாட்டுக்குரிய வீதியை உங்களுக்கு நீங்க விளங்காட்டி சட்டம் தொடர்பா கேளுங்க, சொல்லித்தரலாம். 70ல கிடக்குது விளங்க.
தவிசாளர் அவர்களே, சட்டம் தொடர்பாக எனக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு.
ஒரு சட்டத்தரணி மாணவனா இருந்து கொண்டு சட்டம் தொடர்பாக தெரியாமல் வந்து அது ஒரு உறுப்பினராக கதைக்கக்கூடாது இந்த சபை.
தவிசாளர் அவர்களே, இங்கு சட்டத்தை பார்ப்பதை விட நாங்கள் எங்களுடைய மக்களை பார்க்க வேண்டும். எங்களுடைய கையில் இருக்கின்ற சிறு அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும்.
கௌரவ உறுப்பினரே, எந்த அதிகாரம் இல்லை, எந்த அதிகாரம் இல்லை மண்ணை தடுப்பதற்கு.
தவிசாளர் அவர்களே, நாங்கள் டிஎஸ்எம் சைன் பண்ணிட்டா கனிம வள திணைக்களம் சைன் பண்ணிட்டேன்னு நாங்களும் சைன் பண்ணிட்டு போகல.
கௌரவ உறுப்பினரே, பிள்ளையாக நீங்கள் கதைக்கிறீர்கள், எந்த அதிகாரம் இல்லை மண் வழங்குவதற்கு.
ஏனென்றால் எங்களை அரசாங்கம் நியமிக்கல, சரிதானே? நாங்கள் மக்களின் வாக்குகளால வந்தாங்க, அரசாங்க உத்தியோகத்தை சைன் பண்ணி வரணும்னு சொல்லி நாங்களும் சைன் பண்ணல.
அங்க ஒரு காலம் அவ்வாறு சைன் பண்ண நீங்க பிழையாக விளங்குறீர்கள்.
எங்கள்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை நாங்கள் சட்டத்தின்படி போறோம்னு சொன்னால்
ஒரு காலமும் அவ சைன் பண்ண இவ சைன் பண்ண சைன் பண்ணவில்லை.
கௌரவ தவிசாளர் அவர்களே, நாங்கள் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவோம்னு சொன்னால் அதுக்கு தவிசாளர் தேவையில்லை, உறுப்பினர்களும் தேவையில்லை, தனியே செயலாளர் அந்த சபையை நடத்தி கொண்டு போக முடியும்.
நீங்க சட்டத்தை பற்றி வடிவா தெரியும். நீங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே, சபை நாகரிகத்துக்கு எதிராக சபை கட்டுப்படுத்தி சரியான முறையில் கொண்டு வராது. நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையை திரும்ப திரும்ப கதைக்கிறீர்கள். அதுக்குரிய விளக்கம் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் கதைக்க கூடாது. இதுல அந்த சபையில நீங்க கதைக்க கூடாது. தொடர்ச்சியாக.